அப்படியே இரடி உங்க அம்மா பாக்கிறதுக்குள்ள நான் எடுத்து கொடுத்துறேன் இந்த சீக்கிரம் நீ எடுத்த மாதிரி கொண்டு போய் உங்க அம்மாட்ட கூட அப்படியே சரியா

அம்மாடி யாராவது பாக்குறாங்களா நல்ல வேலைக்கு யாரும் பாக்கல கதவு திறந்து போட்டு என்ன பண்றா அடியே யாருடா வா ஏ உன்னே பாவாடை தூங்கிட்டன இங்க என்ன வழிக்க போயா டேய் ஊசி போட போறான் ஆட்டா மாதிரிடா நீ போறேன் எம்மா பெரிய ஊசி எல்லாம் வேற என்ன அடடே வந்து தொலை ஐயே எனக்கே கூப்டடா சூப்பர் போ மச்சான் அங்க போறடா அந்த முகத்துக்கு பேரு உனக்கு இந்த முகத்துக்கு பேரு எனக்கு வந்ததேமே ஆரம்பிச்சிட்டியா சத்த நேரா சும்மா ர அட என்ன மச்சான் வாழ்க்கைய என்ஜாய் பண்ணனும்டா ஜாலி ஓ ஜாலி யே ஃபிரெண்ட்ஸ் போல யாரும் மச்சான் இந்த நசங்கன முஞ்சி நம்மளையே வர சொல்லிட்டு எங்க போய் தொலைஞ்சா ஐயா போடா டேய் டேய் நான் தான்டா நான் தான்டா அட பிக்காலிப்ளா இப்பிடி அப்படியே முறுது

రెడ్డి மச்சி இங்க பாறேன் என்னடா ஏமாணி கூட்ட அடிக்குறடா ஆ உண்மை यारது வந்து பறதுற இன்னைக்கு அவனை பிடி எடுக்கறடா டேய் சண்டை போற மூல்ல இல்லடா ஓடுற என்னயா அதெல்லாம் முடியாது வாடா இன்னைக்கு நீ நானு சண்டை செஞ்சு ஆவணும் டேய் என்னடா ஆச்சு என்னடா அலவுற ஏள்ள குட்டி அண்ணே ஓடிட்டு போய்டா சர சர கவலைப்படாதடா எல்லாம் சரியாயடும் கவலைப்படாதே சகோதரா